இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகத்தி பூவோட நன்மைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அகத்தி கீரை மாதிரியே அகத்தி பூவுலேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த அகத்திப்பூவை வாரத்துக்கு ஒரு முறையாவது பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். அகத்திப்பூவில் அதிகமான சுண்ணாம்பு சத்து இருக்கிறனால இது எலும்புகளுக்கும் பற்களுக்கும் நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. இதில் உள்ள பயோட்டின் வந்து நம்ம கூந்தல் மற்றும் நக ஆரோக்கியத்திற்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த அகத்திப்பூவில் விட்டமின் ஏ, விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. இந்த அகத்திப்பூ வந்து சாப்பிட்றதுனால உடல் எடையை வந்து குறைக்க உதவுகிறது. இந்த அகத்திப்பூவும் வந்து அகத்திக்கீரை மாதிரியே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது. இதில் இந்த பூ வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சற்று கசப்பு கலந்தால் துவர்ப்பு சுவையோடு இருக்கும். இந்த அகத்திப்பூவை பொரியல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தால் கண் எரிச்சல், தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த அகத்திப்பூ உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது சமைச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.